Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Doctor S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனால் நல்லா இருக்கோம் மேம். எனது நான் என செருக்கில் மமதை உற்றலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்.
சார், மகாலயம்ல இருக்கும். இந்த மகாலயத்துல நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், அதனுடைய சிறப்புகள் சொல்லுங்க. என்னென்ன விஷயத்தை நம்ம முக்கியமா வந்து கடைபிடிக்கணும் சார்?
உறுதியாக இந்த மகாலயபட்சம்னு சொல்லும்போது இது ரொம்ப நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு இதோட வருஷா வருஷம் நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள். மகாலயபட்சம்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி வருஷா வருஷம் நம்ம மகாலய அமாவாசைக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சங்கல்பம், அதாவது ஒவ்வொரு பிரார்த்தனையோட நம்மளோட நேயர்களுக்காக சில பூஜைகள் பண்ணுறது உண்டு. அது எல்லாருக்குமே டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து தெரியும். அந்த வகையில் இந்த வருஷம் வந்து நம்ம பண்ண போகிற பூஜை வந்து குடிப்பழக்கத்தில் இருப்பவர்கள். குடிப்பழக்கத்தில் இருப்பவர்கள்னால் ஒரு சில பேர் ரொம்ப அடிக்ஷன் ஆயிடுவாங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு சில பேர் முயற்சி எடுத்தாலும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சில விஷயங்கள் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த குடி குடியை கெடுக்குங்கிற மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இந்த குடிப்பழக்கத்தினால கஷ்டப்படுறாங்க. நிறைய பெண்கள் வந்து இதனால் நிறைய அவல நிலைக்கு வராங்கன்றதா சத்தியமான உண்மை, சரிங்களா? அப்போ அதை நம்ம மனசில் வச்சு நம்ம இந்த வருஷம் வந்து மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான இதில் வந்து நம்ம சில இது பண்ணும்போது இது ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான பாதையை வந்து அது வந்து உங்களுக்கு வழிகாட்டும். இது வந்து தேவைப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா மகாலய அதாவது மகாலய அமாவாசை அன்னைக்கு இருபத்தி ஓராம் தேதி வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு திருச்சியில் வச்சு அதுக்கான ஹோமங்கள், அதுக்கான that is like தாந்திரிக ரீதியான பூஜைகள் இதெல்லாம் நம்ம அன்னைக்கு பண்ண போகிறோம். அதில் வேணும்னு ஆசைப்பட நம்மளோட ஃபாலோயர்ஸாக இருக்கீங்க, இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் பண்ணுங்கள். அந்த பூஜைகள் முடிச்சதுக்கு அப்புறமா அதில் ஒரு செட்டாக தருவோம். தாந்திரிக ரீதியான மூலிகைகளும் ஒரு மையும் அதே மாதிரி வந்து அந்த பூஜை பொருளும் அதை ஒரு செட்டாக தருவோம். எளிமையான கட்டணத்தோட எப்பயுமே நம்ம கொடுக்குற மாதிரி இந்த மகாலய அமாவாசைக்கு பண்ணக்கூடிய பூஜையில் பண்ணக்கூடிய விஷயம் தரோம். உறுதியாக இதை நீங்கள் நம்பி நீங்கள் அதை பண்ணும்போது என்ன இருக்கும்னா, அந்த குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தால் உறுதியாக சொல்கிறேன், நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீங்கள் வெளியே வர்றதுக்காக அந்த பக்தி ரீதியான ஒரு முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட அனுகூலத்தோடையும் அதே மாதிரி அதோட சக்திகள் வந்து உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகுங்கிறது சத்தியமான உண்மை. மேடம் கேட்டுட்டு இருந்த மாதிரி இந்த மகாலயம் மகாலயபக்ஷம்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து பித்ருக்களுக்கான இது. அதே மாதிரி ஒவ்வொரு திதிகள் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அதாவது நீங்கள் இதுலேருந்து எடுத்திங்கன்னா எட்டாம் தேதியிலேருந்து, அதாவது பிரதம திதியிலேருந்து வரக்கூடிய அமாவாசை திதி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த மகாலய பட்சத்தில் விரதம் இருந்து, நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மகாலய பட்சத்தில் விரதம் இருந்து ஒவ்வொரு திதி அவரவருடைய திதிக்கு, அதாவது உங்களுடைய பரம்பரையில் உங்கள் பித்ருக்களோ உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ இறந்திருக்க காலங்களில் அந்த ஸ்பெஷலைஸ்டு அந்த திதியில் வந்து நீங்கள் பூஜைகள் செய்யும்போது உறுதியாக திண்ணமாக நிறைய மாற்றங்கள் வரும். ஒருவேளை இதை பற்றி ஒன்றுமே தெரியல, நான் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் உங்களெல்லாம் இருகரம் கூப்பி கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, பித்ருக்களை நாம் மறக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய மூதாதையர்களை நாம் மறந்தோம் என்று சொன்னால் அதற்கான பலன்கள் பெருசாக கிடைக்காதுங்கிறதா யதார்த்த உண்மை. ஸோ ஒருவேளை உங்களுடைய திதி, அதாவது உங்களுடைய பிற, அதாவது ஈன்றெடுத்தவர்கள் உங்கள் பித்ருக்களோட திதிகள் வரக்கூடிய காலங்கள், இனி வரக்கூடிய திதிகள் இருந்ததுன்னா அன்னைக்காவது விரதம் இருந்து நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிடாம நல்ல பக்தியாக இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மகாலய பட்சத்தில் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, நைட் லைஃப்பில் ஈடுபட மாட்டாங்க, குடிப்பழக்கத்துக்கெலாம் போக மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. இது செய்யும்போது என்ன இருக்கும், அந்த வருடங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி மகா மகாலய அமாவாசை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், அதே மாதிரி திதி கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கெல்லாம் கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே இல்லை. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் அந்த விஷயங்கள் அந்த பூஜை சம்மந்தமாக க பார்க்கணும், கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ்லாம் தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க அன்பர்களே.
நல்ல ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தீங்க சார். அந்த திதியை நம்ம எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணணும், மகாலயம்ல வரக்கூடிய அந்த முன்னோர்களுடைய திதியை வந்து ஃபாலோ பண்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம், ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு? ம் தொடர்ந்து பேசலாம் சார். சார், இதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ம்
பொதுவாக வந்து இந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்க வந்து அவங்க மனசு நினைச்சா மட்டும்தான் மாற்ற முடியும். இது வந்து மருத்துவர்களே சிலரும் வந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஹோமங்கள் எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து உதவியா இருக்கும் சார்?
அதாவது இது எப்படின்னா, நான் அடிக்கடி நான் நிகழ்ச்சியில் சொல்கிறது தான். ஏன் அந்த மகாலய அமாவாசைன்னு சொல்கிறதுனா, இது வந்து ஒரு வகையான உந்து சக்தி. உந்து சக்தினா நான் இந்த விளக்கங்கள் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன், இந்த ஆன்மீகம், இந்த மாதிரி பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். அப்படின்னும் போது என்ன நடக்கும் அதுலேயும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பேன் நண்பர்களே. இதில் சில பேர் வந்து அந்த பழக்கத்துக்கு போய் மாட்டிப்பாங்க, மாட்டிட்டு வெளியே வரணும்னு நினைப்பாங்க. அப்போ ஒரு ஒரு உந்து சக்தி நமக்கு தேவைப்படுது, ஒரு தெய்வ சக்தி தேவைப்படுது. அப்போ இது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறத விட இதற்கு தகுந்த மாதிரி அந்த சித்தர்கள் சொல்லி கொடுத்த மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான விஷயங்கள், ரிஷிகள் மாமுனிவர்கள் செஞ்சு செஞ்சு கொடுத்த விஷயங்கள் வரும்போது அந்த கெட்ட விஷயத்துக்கு போக விடாது. போக விடாதுன்னா எதுக்காக அந்த மகாலயபட்சம் வச்சாங்க? மகாலயம்னு சொல்கிறத விட மகாலயபட்சம். அப்போ அந்த மகாலயபட்சத்தில் ஏன் அந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னா, பரிபூர்ணமாக வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பவர்ஃபுல் டேஸ். அதாவது இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ மனசார நம்ம பண்ணும்போது இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அது போய் அந்த பாசிட்டிவ் திங்ஸை கொடுக்கும். ஒரு சில பேர் நல்லா இருந்தால் நல்லது தானேங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு முயற்சி. அப்படிங்கும்போது ஒரு பாசிட்டிவான விஷயங்களை வச்சு நம்ம முயற்சி எடுக்கும்போது எத்தனையோ குடும்பங்கள் கீழ் நோக்கி போகக்கூடிய விஷயங்களை தடுத்து நிறுத்தி நல்ல விஷயத்துக்குள்ளே போகும்போது அது ஜெயிக்கிறது தானே இந்த மந்திர யந்திர தாந்திரிகத்துக்கான விஷயங்கள்ன்றது தான் நம்ம ஆழமாக நம்புகிறோம் நண்பர்களே.
புரிந்தது சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
சார் வணக்கம் சார், என் பேர் செந்தமிழ்ச்செல்விங்க சார்.
எந்த ஊர்ல இருந்துமா?
நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் சார்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக. அவங்க டுவெல்த்து பொண்ணு பேர் வந்து குணஸ்ரீ மேம்.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க. ம்
அவங்க வயசு பதினேழு முடிஞ்சிருக்கு.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி வந்து திருவாதிரை,
திருவாதிரை நட்சத்திரம். சரி, லக்னம்மா?
திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
ம்
லக்னம் வந்து மீனம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
ஆமாம், காலை வணக்கம் செல்விமா.
வணக் வணக்கம் சார், ரொம்ப மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்
உங்களுக்கு ஃபஸ்ட்டு காலை கிடைச்சது எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க சார்.
அம்மா. நீங்களும் எங்களுக்கு ஒரு லக்கி காலராக நம்ம நிகழ்ச்சிக்கு நீங்கள் என்னோடய நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக வந்தனால சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஆன்மீக பரிசு வந்து எங்கள் ஆஃபீஸ் மூலமாக கால் பண்ணி உங்களுக்கு அன்பாக அனுப்பி தருவாங்க. அதை பயன்படுத்துங்க, நிறைய மாற்றம் வரும். இப்போ உங்கள் கேள்வியை கேட்கலாமா?
சார் பாப்பா மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், விருச்சிக லக்னங்க சார்.
ஆ சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி கேளுங்கம்மா.
அவங்க அவங்க டாக்டருக்கு நீட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்க சக்ஸஸ் ஆகணும், அதுக்கான வழிபாடுகள் ஏதாச்சும் பண்ணணும் அதுக்கான.
அதாவதுமா, இதுக்கு நான் ஒரு பணிவாக ஒன்று சொல்கிறேம்மா. இந்த பொண்ணுக்கு உயிர் இருக்கும் வரை நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனை விடாதீங்க, சரிங்களா? இது கந்தா கடம்பா கார்த்திகேயான முருகன் கொடுத்த செல்ல பிள்ளையம்மா. அப்படிங்கும்போது ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இது எளிமையான வழிபாடுமா, இதை செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம், அதாவது பாப்பாவோட ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து என்னை வந்து பாருங்கம்மா. நீங்கள் சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில வழிபாடுகள் சொல்லித்தரேம்மா, அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஆனால் முருகனை விட வேணாம், குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை விட வேணாம். அதே மாதிரி ரொம்ப ரிசர்ச் பண்ணுவாங்க. நீங்களே பாப்பாவை பார்த்து எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னா ஏன் பிடிக்கும், எதனால் பிடிக்கும் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. அது அவங்க நேச்சர்னு நினச்சிக்கோங்க. பட் ஒரு சூப்பரான கிஃப்டட் சைல்டுமா இது. கண்டிப்பாக முருகப்பெருமானை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதுக்குள்ள வழிபாடுகளையும் பண்ணிக்கோங்கம்மா. இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஆன்மீக பரிசு அனுப்பி தருவோமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ, வணக் வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
இது எங்கள் வீட்டில் பசங்களுக்கு மூணு பேருக்கு கல்யாணம் ஆகலைங்க. எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு.
ம்
எனது பூர்வாபாதிர நட்சத்திரம், கும்பராசி, மகர லக்னம்.
ம் சரிம்மா. ம்
ம் காலை காலை வணக்கம்மா.
காலையில் வணக்கங்க ஐயா.
அம்மா, உங்கள் நேம் என்னம்மா?
என் பேர் சொர்ணலதான்னு சொல்லிட்டுங்க.
உங்கள் பேர் என்னம்மா? சரிம்மா சரிம்மா. அம்மா, இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாம்மா, உங்களுடைய ஜனனகால ஜாதகம் அப்படிங்கும்போது கணவர் நல்லா இருக்காங்களாம்மா?
இருக்காங்க. எழுபத்தி மூணு வயசுங்க அவங்களுக்கு.
ம்,
ஆ, அவங்களுக்கு ஜாதகம் ஒன்றும் இல்லை. சரி, வந்து மூணு பேர் பசங்க இருக்கா.
தட்ஸ் ஃபைன்மா. நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமா, ஜாதகம் இல்லை என்று சொன்னாலும் இதுக்கெல்லாம் பிரசன்ன மார்க்கம்னு உண்டுமா.
ஆ.
பிரசன்னம்னா சோழி பிரசன்னம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டுமா. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் வருத்தத்தோடு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த கல்யாணம் நடக்கலை, எல்லாருக்குமே நடக்கலைன்னா நீங்கள் அதை ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா. ஒருவேளை இந்த ஜோதிடம் ஆன்மீகம் சம்மந்தமான நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சோழி பிரசன்னம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க, நாங்களும் பார்ப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் ஜாதகம் இல்லை என்று சொன்னாலும் அது மூலமாக நீங்கள் பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து காட்டுமா, இந்த இந்த பிரச்சனைனால தான் வருதுன்னு வரும்போது அதுக்குள்ள வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்குமா. எனினும் நீங்கள் மகாலயபட்சம் மதுமா கால் பண்ணியிருக்கறனால உங்களுக்கு அன்பாக ஒன்று சொல்கிறேன், உங்கள் கணவரை வந்து விடாமல் பித்ருக்களை நம்பணும், நம்பி டெய்லி கும்பிட சொல்லுங்கள். கும்பிட்டுட்டு மகாலய அமாவாசைக்கு அவங்களோட மூதாதையரை வணங்க சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க மூதாதையரை வணங்குறீங்களோ அந்த பித்ரு சாபங்கள்னால தான் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குமா, பித்ரு தோஷமும் இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக ஃபோன் பண்ணலாம். சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆன்மீக பரிசு வந்து உங்களுக்கு பெங்களூருக்கு அனுப்பிச்சி தருவாங்க. நன்றி.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து? நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். டிவி பார்க்காம போன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்க பேரு? ம் சார், தொடர்ந்து பேசலாம். இப்போ இதுல என்ன ஒரு டவுட் அப்படின்னா, நீங்க பொதுவா வந்து சொல்லுவீங்க ஜாதகம் தான் பேசும், ஜாதகத்துல என்ன அமைப்போ இப்போ என்ன தசை நடக்குதோ தசாபுத்தி நடக்குதோ அதன் அடிப்படையில தான் நம்மளுடைய கேரக்டரே கூட பிரதிபலிக்கும் அப்படின்னு. இந்த குடிப்பழக்கமும் அப்படி தானே சார்? இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஹோமங்களோ இல்லை வழிபாடோ நம்மளுடைய ஜாதகத்தை எப்படி மாற்றும்?
அம்மா, முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னது தான். இப்போ இந்த மகாலய அமாவாசை, இந்த மகாலயபட்சம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா இதெல்லாம் ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள். அப்போ நான் என்ன ஒரு வார்த்தை கவனமாக நம்ம பயன்படுத்துகிறோம்னா, இது ஒரு உந்து சக்தியாக இருக்கும். என்ன உந்து சக்தியாக இருக்கும்? இப்போது ஒரு ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்கள் இருக்காங்க. அந்த ஒம்பது கிரகங்கள் இருந்தால் ஒம்பது கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் எல்லாருக்கும் நல்லதும் செய்கிறதில்ல, அந்த ஒம்பது கிரகங்கள் கெட்டதும் செய்கிறதில்ல. சில பிளானட்ஸ் தான் சில அந்த ஜாதகத்தில் அந்த கெடு இது விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்போது அந்த மக்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த மந்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்னால அந்த பிளானட் வந்து மாறாது. அதாவது இப்போ எட்டாம் இடத்துல ஒரு பிளானட் இருக்குன்னா அது ஒம்போதாம் இடத்துக்கு போகாது. ராதர் அவங்க விடாமல், அதாவது அந்த குடிப்பழக்கத்தை விடணும் அப்படின்னு நம்புகிறவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி கண்டிப்பாக அதை நம்பிக்கையோடு செய்கிறவங்க நூற்றில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, அதை செய்யும் போது அந்த மந்திரத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. இதெல்லாம் வந்து Vijay Sethu Narayanan கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது சித்தர்களும் மாமுனிவர்களும் ரிஷிகளும் இந்த மந்திர யந்திர தாந்திரிக விஷயங்களை செய்யும் போது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்குள்ள விஷயங்கள், அந்த பிளானட்ஸ்னால் வரக்கூடிய விஷயங்களை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரும். கட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த இல் எஃபெக்ட்ஸ் குறையும். அந்த கெட்ட காலங்களில் இருக்கும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன் பாருங்கள், ஒரு பத்து கெட்டது நடக்கிறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு கெட்டது நடந்தாலும் எட்டு கெட்டது, ஒரு ஆறு கெட்டது வந்து குறைஞ்சிருச்சுனாலே நல்லதுங்கிற அடிப்படையில் அது வந்து கெட்டதுகள் குறையும். அப்போ அந்த மாற்றங்கள் வரும்பொழுது என்ன ஆகும்னா அந்த தெய்வ அனுகூலம் மூலமாக அவங்க மாறிடுறாங்கன்றது தான் அதுக்கான ஒரு உந்து சக்தியாக இது இருக்குன்றது தான் உண்மை என்பர்களே.
நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து, யாருக்காக இந்த கேள்வி கேட்குறீங்க?
அதான் திரு திருக்காமலேருந்து எனக்கு மோகன்குமார் எனக்காக கேட்குறேன்.
சரிங்க ஐயா, உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயது எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு டேட் ஆஃப் இருபத்தொன்று ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு புதன்கிழமை பிறந்தேன்.
ம் சரி, பரவாயில்ல. ராசி, நட்சத்திரம், லக்னம் சார்.
விருச்சகம், அனுஷ நட்சத்திரம், லக்னம் தெரியல.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம். உங்களுடைய பேர் என்ன?
மோகன்குமார்.
சரி, பேசுங்க சார் கிட்ட.
சார் சார் கால் பண்ணதுக்கு நன்றி சார்.
வணக்கம் ஐயா.
உங்கள் உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
வணக்கம். அதான் ஐயா, அந்த பேங்க் மூலிமா ஒரு ஆக்ஷனில் வீடு ஒன்று வாங்கினோம்.
ம்
அது கேஸ் இப்போ ஆர்குமெண்ட்டில் இருக்குது. அது கொஞ்சம் முடியணும். இந்த வீடு கொஞ்சம் வீடு சேல்ஸ் ஆகணும்.
ம்
ரொம்ப கடனில் சிரமமாக இருக்குது.
ஐயா, இது உங்களுக்கு ஒரு அன்பாக ஒன்று சொல்கிறேன் ஐயா.
ம்.
இந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா இதை நீங்கள் பார்த்துக்கிறது உங்களுக்கு நன்மை கொடுக்குங்கய்யா. இந்த வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி ஆப்ஷனில் நம்ம எடுத்துட்டோமே அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஃபீல்லாம் பண்ணாதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சட்டப்படி நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்கிறத மறந்துட வேண்டாம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் வெற்றி அடைவீங்க, சரியா? ரெண்டாவது விஷயம், இதுக்கு இந்த வழக்கில் உண்மையாகவே உங்கள் மேலே தவறுகள் இல்லைன்னாலோ தப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலோ நீங்கள் நம்பி வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாவராகி. அப்போ ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேன் மனசார கும்பிட்டுனே வாங்க. பஞ்சமி திதி தான் நான் கும்பிடுவேன் வாராகி அப்படிலாம் நினைக்கக்கூடாது. வாராகியை நீங்கள் வழிபட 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 டெய்லி நீங்கள் நினைக்கும் போது வெறும்னா டேரெக்டாக வாராகியை கும்பிடாதீங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிடுங்க. விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும். அதுக்கப்புறம் தான் வாராகிட்ட வரணும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. எனினும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லைன்னா எங்களை தொடர்பு கொண்டு சென்னை திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, அது முறையாக பணம் கட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணாலும் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஆன்மீக பரிசு உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். கட்டணம் இல்லாமல் அனுப்பிச்சி வச்சுருவோம். அன் அன்பரே, நன்றி.
நன்றி ஐயா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
என் பேர் சுமதி.
சரிம்மா,
ஆ நாங்கள் நான் வந்து சென்னையிலேருந்து தான் பேசுகிறேன்.
யாருக்கா கேட்குறீங்க?
இல்லை, எங்கள் ஹஸ்பண்டுக்காண்டி கேட்கிறேன்.
கணவரோட பேரு, வயது சொல்லுங்க.
ராஜேந்திரன், இருபத் இருபத்தொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
ம் சரிம்மா, அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அவிட்ட அவிட்ட ராசி, மகர மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்,
அவிட்ட நட்சத்திரம். ம் ம் ம்
மேஷ லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம் சுமதி மேடம்.
கா காலை வணக்கம் சார்.
ஆ
இது நாங்கள் பணம் கொடுத்துட்டு ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம்
அது திருப்பி வரவே மாட்டேங்குது, கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க.
ம்
அதனால அது எப்போ வரும்? இவ்வளோக்கும் தெரிஞ்சவங்க தான், அவங்க ரொம்ப நம்பி கொடுத்துட்டோம், அது திரும்பி வரல.
ம் ம் ம்
அதனால சரி கேட்கலாம் அப்படின்னு எங்கேயுமே.
அம்மா, இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல இது இது மூலமாக எல்லா நேயர்களுக்கும் சொல்கிறது வந்து உங்களை எல்லாத்தையும் கெஞ்சி கேட்குறது தான். பணம் நம்ம கையை விட்டு போயிடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களா கொடுத்தா தான் வரும். அதனால் ஏதோ வட்டிக்கு ஆசைப்பட்டோ அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு போயோ நீங்கள் வட்டிக்கு வாங்கி கொடுத்தா அடுத்தவங்களை முன்னேற்றணும் இப்படிலாம் போனீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பார்க்கக்கூடிய அவல நிலை என்னென்னா, காசு கொடுக்குறவங்க எல்லாமே போய் மாட்டிக்கிறாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? காசு வாங்குறவங்களுக்கு சூழ்நிலைகள் சில பேர் வேணும்னு பண்ணுறத பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் சில பேர் ஒரு வெறு வெகு சிலர் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆட்களும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டாங்க. அதனால் யாரையுமே என்னுடைய அன்பான ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே கண் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போயிருங்க. லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ கொடுத்து மாட்டிக்காதீங்க. மாட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அம்மா உங்களுக்கான அன்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ திங்களோ செவ்வாயோ நீங்கள் கால் பண்ணுங்கள். ஐயாவோட இதுக்கு வந்து உங்களுக்காக மட்டும் நான் சில விஷயங்கள் அவரோட date of birth, time of birth, place of birth சொல்லுங்கள். உங்களுக்கு மட்டும் ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு பார்த்துட்டு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லித்தரேன். அதை விடாமல் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றம் வரும். எப்பயுமே ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடும் கோபம் வரும். இந்த கோபம் வராமல் இருக்கிறதுக்கு அதுவே அவருக்கு சில பிரச்சனை வரும். கொடுக்குறேன்னு வர்றவங்களையும் டக்குன்னு திட்டிடுவார். அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வர்றதுக்கு விடாமல் வேல் பூஜை பண்ணிகிட்டே வாங்க. வேல் பூஜை பண்ணுங்கள். யாரை நினச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை நினச்சி பண்ணிகிட்டே வாங்க. இந்த விஷயங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய அனுகூலத்தை கொடுக்க போகிறது திருச்செந்தூர் முருகன் தான். பட் இருந்தாலும் உங்களோட இது மட்டும் நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி பண்ணுங்கள். இன்றைக்கி லக்கி காலராக கால் பண்ணனாலும் நீங்கள் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஆன்மீக பரிசை எங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சி தருவாங்கம்மா. கட்டணம் இல்லாமல் அனுப்பிச்சி தருவாங்க. நன்றி.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ஹலோ நித்யா.
எந்த ஊர்ல இருந்துமா?
ஹலோ ஹலோ நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்துங்க.
அம்மா எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்குறேங்க.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க.
நித்யா,
ம்
வ முப்பத்தி ஒரு வயசு ஆச்சுங்க.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், ரிஷப லக்னங்க.
ம் ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
காலை வணக்கம்மா.
திருமணத்துக்காக தான் திருமணத்துக்காக தான் கே வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேங்க.
சந்தோஷமா. இந்த மாதம் நான் வருவேம்மா, கோயம்புத்தூருக்கு வருவேன். வரும்போது நேராக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வந்து பாருங்கள். இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, சரியா?
சரிங்க.
இந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க.
சரி.
என்னடா அந்த பொண்ணு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. நாணயமான பொண்ணுமா. டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க நான் சொல்கிற வார்த்தையை. பொய் பேசாது, இந்த சும்மா ஏமாத்து வேலை, இந்த பம்மாத்து வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக பேசுவாங்க, கரெக்டாக இருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு அருமையான வாழ்க்கை அமையுமா. திருமணம் வந்து ரொம்ப நல்லா அமையும். இந்த தை மாதத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் அமையுமா. இந்த பொண்ணு செய்ய வேண்டிய ஒரு பெரிய வழிபாடு என்னென்னா, சிவசக்தி வழிபாடை தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி அதை பண்ணும்போது சில நேரத்தில் அந்த பொண்ணை நீங்கள் பார்க்கும்போது ஐயோ இந்த பொண்ணு ஏதாவது சொல்லிடுவாங்களா கல்யாண வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பொண்ணுகிட்ட யார் ஒருத்தவங்க க்ளோஸாக பழகுறாங்களோ அந்த பொண்ணு கோடி ரூபா கொடுத்தாலும் தப்பான விஷயங்கள் செய்யாது உங்கள் பொண்ணு. அந்த அளவுக்கு நித்யா சூப்பர் பொண்ணுமா. அதனால் சிவபார்வதி வழிபாடுகளை தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி மன ரீதியான சில பாதிப்புகள் இருக்கும், ஆங்ஸைட்டி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க, எதையா யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து விடாமல் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர், அதாவது ஜம்புநாத சுவாமியை விடாமல் வழிபட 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 நிறைய மாற்றங்கள் இருக்கும். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லுங்கிறத உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு வந்து ஜபம் பண்ணிகிட்டே வர சொல்லுங்கள், நிறைய மாற்றம் வரும். நான் கோயம்புத்தூருக்கு வரும்போது அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. கீழே இருக்க நம்பருக்கு இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணனால அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக பரிசு மேட்டுப்பாளையத்துக்கு கட்டணம் இல்லாமல் அனுப்பி தருவோமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஆ பிரியாங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
ஆவடியிலேருந்து.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்கோசம்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பேர் வந்து சரணுங்க.
சரண்.
ஆ வயது இருபத்தி இருபத்தி ஒன்று.
வயது? சரிம்மா, ஸ்பீக்கர்ல பேசுறீங்களாம்மா? டைரக்டா ஃபோன்ல பேசுங்க.
ஆ டே ஃபோனில் தான் பேச.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ மகர ராசி, திருவோணம் நட்சத்திரம்.
ம் ம்
நான்
என்ன லக்னம்?
லக்னம் தெரியல.
சரி, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
பையன் படிச்சுட்டு இருக்கான். அடுத்ததுக்கு மேற்கொண்டு படிக்கலாமா இல்லை வேலை?
ம்
ஆமாம் அம்மா, காலை வணக்கம்மா. எப்பயுமே நான் உங்கள்கிட்ட ஒரு பணிவாக என் அன்பு சகோதரிக்கு சொல்கிறது எல்லாருக்கும் சொல்கிறது தான். லக்னம் என்பது ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியம், பட் தெரிஞ்சுக்கோங்க. எனினும் இந்த பையனுக்கு மேல் படிப்பு படிக்கணும், படிக்கலாமான்னு கேட்கக்கூடாதம்மா. மேல் படிப்பு படிக்கணும். படித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து உத்தியோக புருஷ லட்சணம்ங்கிறது போகலாம். படிப்பையே உத்தியோகமாக நினச்சி ரெகுலராக படிக்க வைங்க. அடுத்த நிலை முன்னேற்றங்கள் ரொம்ப நல்ல நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்குமா. அதே மாதிரி இவர் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பௌர்ணமி தினங்களில் எப்பயுமே இயலாதவர்கள் இயலாதவர்கள் நான் சொல்கிறேன்னா நம்மகிட்ட பத்து ரூபா இருந்தால் சில பேர்ட்ட ஒரு ரூபா கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்கம்மா. அவங்களுக்கு உணவு கொடுக்க சொல்லுங்கள். உணவு கொடுக்கறதோட சேர்த்து நீர் கொடுக்க சொல்லுங்கள். பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் உட்காந்துட்டு நாராயண சுவாமி, அதாவது ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்டதாதாரம் சர்வமங்கள காரகம்ன்ற மந்திரத்தை விடாமல் சொல்ல சொல்லுங்கம்மா. அந்த கான்சன்ட்ரேஷன் லெவல், அதே மாதிரி அப்பப்போ மனசுக்குள்ளே அழக்கூடிய தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் மனசு நொந்து போகக்கூடிய தன்மையெல்லாம் வந்து குறையுமா. அந்த புகழ் எல்லாமே அந்த ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமிக்கு தான் போகும். நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடுகள் செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் வரும். இன்றைக்கி லக்கி காலராக கால் பண்ணனால அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. உங்கள் வீட்டு அட்ரஸ்லாம் கொடுங்க. உங்களுக்காக ஒரு ஆன்மீக பரிசு கட்டணம் இல்லாமல் உங்கள் வீட்டு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
விருதுநகர் மாவட்டம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எம் என் மகளுக்காண்டி பேசுகிறேன் மேடம்.
என்ன பேருமா?
பேர் யமுனா.
அம்மா சரியா கேட்கலையே.
யமுனா யமுனா.
யமுனா. என்ன வயதாகுது?
வயது ப பதினேழு
பதினெட்டு பிறக்குது மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி விசு விசு ராசி, கேட்டை நட்சத்திரம், மகர லக்னம்.
உங்க கேள்வியே கேட்கலாமா?
ஆ ஆ சரி சார், வணக்கம் சார்.
அம்மா காலை வணக்கம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேட்கலாமா?
பிள்ளை படிப்பு தான் சார் கேட்கணும்.
ஆ சொல்லு அம்மா. நல்லா நல்லா பண்ணுவாங்கம்மா, நிறைய பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் நிறைய படிப்பாங்க, படிக்க வைக்கணும் சரிங்களா? நிறைய படிக்க வைங்கம்மா. அதே மாதிரி இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு என்ன நினைக்குதோ அதை தான் செய்யும். நீங்கள் என்ன யோசித்தாலும் கடவுளுக்கும் அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்றது தெரியுமா. இந்த பொண்ணுக்கு எப்பயுமே சனிக்கிழமை சனிக்கிழமை கால பைரவர் வழிபாடும் ஆஞ்சநேய சுவாமி வழிபாடையும் விடக்கூடாது. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட் எட்டு டு ஒம்பது நேரத்தில் ஒரு நீல கலர் துணியில் உங்களால் முடிஞ்ச காசை வந்து எளியவர்களுக்கு, எளியவர்கள்னால் மாற்றுத்திறனாளிகளுக்காக காசு எடுத்து வைங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த காசை எடுத்து சனிக்கிழமைகளில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த பொண்ணு கையால் கொடுத்துட்டு வர சொல்லுங்கம்மா. விருதுநகர் மாவட்டம் சொல்கிறதுனால பக்கத்தில் கோயில்பட்டியில் தான் நமக்கு மகாவாராகி கோயில் இருக்குது. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து சாயங்கால நேரத்தில் பூஜைகள் நடக்கும். அப்போ வந்து இங்கே கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த டயத்தில் பூஜைகளில் வந்து கலந்துக்கோங்கம்மா. இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணனால அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்காக அன்பு பரிசு வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு கட்டணம் இல்லாமல் அனுப்பி தருவோமா. நன்றி,
நன்றி அழைத்தமைக்கு. பொதுவாக வந்து மகாலயத்தில் நிறைய பிரார்த்தனைகள் நம்ம வைப்போம், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குடிப்பழக்கம்ங்கிறது இன்னைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்ம எத்தனை குடும்பங்களை வந்து சீரழிச்சிட்டு இருக்கு. அந்த குடிப்பழக்கத்தை விடுபடுறதுக்கான ஒரு ஹோமங்கள், வழிபாட்டு முறைகள் எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குன்ற விஷயத்தை இன்றைய நேரலையில் எங்களுக்காக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி அன்பர்களே. எல்லாரும் கேட்டுட்டபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்காக நம்ம கோவில்பட்டியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அலுவலகம் உண்டு இனிமேல். அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம விருது that is like Thoothukudi மாவட்டம் கோயில்பட்டியில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கோயில்பட்டி மக்கள், தூத்துக்குடி மக்கள், அதே மாதிரி மதுரை பக்கத்தில் இருக்கவங்க, விருதுநகர் பக்கத்தில் இருக்கவங்க தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து சென்னையில் டி நகரில் இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு முறையாக பணம் கட்டி வரணும்னு நினைக்கிறவங்க கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நம்ம அலுவலகம் இருக்குது. அதுக்கு வந்து தொடர்பு கொள்ளணும்னாலும் வரலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படுறவங்களும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளோட ஓன் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யில் இந்த மாதிரி லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த லைவ் நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்துக்கலாம். அன்பர்களை, அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.